ஆயிடுச்சுப்பா. இது பழமையான கோயில். பழைய சித்தர்கள் எல்லாம் இந்த கோயிலில் வந்து இருந்து சந்தனம் அரைச்சி சாமி கும்பிட்டு சிறப்பாக வச்சுருந்த கோயில். இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இது பூரா கற்கோயிலில் கட்டின கோயிலுங்க. எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு அம்சம், பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் சேர்ந்து இருக்கிற கோயில் இது ஒன்று தான். இந்தியா முழுக்க எங்கேயுமே பிள்ளையாருக்கு தனி சன்னதி இருக்கும், ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்கும். ஆனால் ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும் சேர்ந்து இருக்கிற தனித்தனி சன்னதியில் இருக்கிற ஒரே கூரையின் கீழ் இருக்கிற ஒரே கோயில் இதுதாங்க. தமிழ்நாட்டிலே சிறப்பு அம்சமான இருந்த கோயில். கடன் இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் வந்தால் நிவர்த்தி ஆகும். பிரச்சனைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும் சேர்ந்து சரி பண்ணுறாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு ஆஞ்சநேயர் தனியாக போவாங்க, பிள்ளையாருக்கு தனியாக போவாங்க. ஆனால் இங்கே சிறப்பு அம்சம் என்னன்னா, பிள்ளையார் தனியாக கும்பிட்டதுனாலையும் ஆஞ்சநேயர் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் நம்மள்கிட்ட எந்த பாவ கிரகங்கள், எந்த தீய சக்திகள் எதுவும் இந்த கோயிலில் அண்டாது. இந்த கும்பிட்றவங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இதில் இந்த கோயில் கட்டின புண்ணியம் நம்ம சபதிக்கு சேரும். இந்த கோயில் வந்து ரத்ன சபாபதின்ற ஒரு கிட்டத்தட்ட 115 வருஷத்துக்கு முன்னுக்கே இந்த கோயிலுக்கு ஒரு சில நிலமெல்லாம் தானமாக கொடுத்தாரு. அதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குங்க. இது இப்போ வந்து ஒழுங்குபடுத்துகிற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இது தெருவாசிகளாக நாங்கள் இருந்து செஞ்சுருக்கிறோம். இதனுடைய பூர்ண புண்ணிய பலன் எங்களுக்கு வந்து உங்கள் முன்னோர்கள் செஞ்ச பலன் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்குது. அதனால் விநாயகரோட அனுகிரகத்தினாலையும் பெருமாளோட அனுகிரகத்தினாலையும் இந்த இது நாகருடைய அனுகிரகத்தினாலையும் இந்த அனுகிரகத்தினாலையும் இந்த இது இருக்குது.
நாகரிகம் தனி தனியாக வச்சுருக்கோம்.
இங்கே விசேஷமானது என்னென்னா, நாகர் தனியாக இருக்கிறாரு. கல்யாணம் ஆகாதவங்க இங்கே தனியாக வந்து விளக்கு போட்டால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். கடன் கட்சி இருக்கிறவங்க இங்கே வந்து விளக்கு போட்டால் கடன் கட்சி தீரும். வீடு வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் அமையும். இதோடைய சிறப்பு அம்சம், இது நாங்கள் செய்யலை, முன்னோர்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சித்தர்கள் அவங்க யூஸ் பண்ண சந்தனம் அரைக்கிற பேலா, சந்தனம், வாய்க்காலில் குளிச்சுட்டு வந்து இங்கே செய்கிறாங்க. அரச மரம் எல்லாமே சிறப்பாக அம்சமாக அமைஞ்சிருக்குங்க. இதோட சிறப்பு அம்சம் இதுதான். இதை நீங்கள் சந்தோஷமாக எல்லாருக்கும் வெளிப்படுத்துங்க, போதும். ரெங்கராஜன். இது தெருவாசிகள் அனைவரும்
பேர் சொல்லு, தெருவாசி அனைவரும் இல்லை.
தெருவாசிகள். இதில் முக்கியமாக நான் ரெங்கராஜன், நான் ரெண்டாவது ராமலிங்கம், மூணாவது சந்தானம், நாலாவது BHL ராஜா, அஞ்சாவது பாலமுருகன், ஆறாவது செல்வராஜ், ஏழாவது பரமசிவம், இவங்கெல்லாம் இருந்து செயல்பட்டுருக்காங்க.